வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். வேதங்கள்ல தண்ணீர்னா என்ன அர்த்தம்? வாங்க பார்க்கலாம். இத பாருங்க, தண்ணீர் ஒரு கடல். பாக்குறதுக்கே எவ்ளோ அமைதியா அழகா இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு காட்சி இது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாம பாக்குற இந்த தண்ணீர் வெறும் ஒரு பொருள் மட்டும் இல்ல. இந்த முழு பிரபஞ்சத்தோட, இந்த யதார்த்தத்தோட மூலமே இதுதான்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, இந்த கேள்விதான் நம்மளோட இன்னைய பயணத்தை ஆரம்பிச்சு வைக்க போகுது. அப்போ தண்ணியோட அந்த ரகசிய அடையாளம் என்ன? வாங்க அதை தேடி போலாம். வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் நீர் அப்படிங்கிறது நாம நினைக்கிற மாதிரி வெறும் H2O கிடையாது. அது ஒரு பிசிக்கல் சப்ஸ்டன்ஸ், அதாவது ஒரு பொருள் மட்டும் இல்ல. அதுக்கும் மேல ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு அர்த்தம் அதுக்கு இருக்கு. இங்கதான் விஷயமே இருக்கு. வேதங்களோட மைய கருத்தே இதுதான். நீர் அப்படிங்கிறது ஞானம், அறிவு, இதெல்லாம் ஓடுற ஒரு நீரோட மாதிரி. அப்போ இது ஒரு பொருளை பத்தினதில்ல, நம்மளோட உணர்வு, நம்மளோட கான்ஷியஸ்னஸ பத்தினது. சரி, இந்த ஞானம்ங்கிற தண்ணீர் எங்கிருந்து தான் வருது? அதோட மூலம் என்ன? வாங்க அதையும் பாத்திரலாம். அந்த மூலத்துக்கு பேர் தான் அக்னி. இப்போ அக்னின்னு சொன்ன உடனே நமக்கு நெருப்பு தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அது மட்டும் இல்ல. வேதங்களோட பார்வையில அக்னிங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கே மையமா இருக்கிற ஒரு உயிர் சக்தி, கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த உணர்வு நிலைங்கிற நீரோட இந்த மைய சக்தியிலிருந்து தான் ஊற்றெடுத்து வருது. பிரபஞ்சத்தோட இந்த அடிப்படையான எல்லாத்துக்கும் ஒரே மூலமா இருக்கிற இந்த சக்தியத்தான் ஓம் சின்னம் ரொம்ப அழகா காட்டுது. எல்லா படைப்புமே இந்த ஒரு மையப்புள்ளிய சுத்தி தான் நடக்குது. ஓகே, இப்போ மூலம் என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. அடுத்து இந்த படைப்பு எப்படி நடக்குதுன்னு பாப்போமா? இங்கதான் ரெண்டு முக்கியமான சக்திகள் வராங்க, மித்ரா மற்றும் வருணா. இவங்க யாருன்னா அக்னியோட விருப்பத்தை செயல்படுத்துற இரட்டை சக்திகள். நம்ம பேசிட்டு இருந்தோமே, அந்த உணர்வு நிலைங்கிற தண்ணீர், அதை நம்ம கண்ணால பாக்குற யதார்த்தமா மாத்துற வேலைய செய்யறது இவங்க தான். சமஸ்கிருதத்துல இவங்கள அபாம் நேதாரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா நீர்களின் தலைவர்கள்னு அர்த்தம். இதுவே போதும், பிரபஞ்சத்தோட இந்த நீரோட்டத்தை இவங்க தான் வழி நடத்துறாங்கன்னு புரிஞ்சுக்க. இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஒரு மாடர்ன் உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு பேட்டரியில எப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு முனைகள் இருக்கோ, அதே மாதிரி தான் மித்ராவும் வருணாவும். இவங்க தான் அந்த பிரபஞ்ச சக்தியோட ரெண்டு துருவங்கள். எந்த ஒரு விஷயம் உருவாகணும்னாலும் இந்த இரட்டை சக்தி கண்டிப்பா தேவை. சரி, எவ்ளோ பெரிய பிரபஞ்ச விஷயங்களை பேசிட்டோம். இப்போ இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளான விஷயத்தோட, அதாவது மழையோட எப்படி சம்பந்தப்படுத்துறாங்கன்னு பார்க்கலாம். படைப்போட இந்த முழு ப்ராசஸையும் ஒரு மழை எப்படி உருவாகுதோ அதே மாதிரி படிப்படியா பார்க்கலாம். முதல்ல அந்த நுட்பமான உணர்வு நிலை இருக்கு. அது ஆவியாகி ஒரு மேகமா மாறுது. அப்புறம் அது சின்ன சின்ன துளிகளாகி மழையா பொழியுது. கடைசியா அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியுற யதார்த்தமா மாறுது. பாத்தீங்களா எவ்ளோ அழகா பொருந்துதுன்னு? இங்க அசுரன்கிற வார்த்தைக்கு நாம நினைக்கிற மாதிரி கெட்ட அர்த்தம் கிடையாது. வேதங்களோட பார்வையில அசுரன்னா உயிர் குடுக்கிற மேகம். ஆமா, அந்த மேகம்தான் பிராணன், அதாவது நம்ம உயிர் சக்தியையே மழையா நமக்கு கொடுக்குது.
இவ்ளோ நேரம் பிரபஞ்சத்தை பத்தி, மேகத்தை பத்தி எல்லாம் பார்த்தோம். சரி, இந்த பெரிய கான்செப்ட் எல்லாம் நமக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நமக்குள்ள இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா?
ஞாபகம் இருக்கா? நம்ம முதல்ல பார்த்த அதே கடல் படம். ஆனா இப்போ அதோட தலைப்ப பாருங்க, பிரபஞ்ச உணர்வு நிலையின் பெருங்கடல். இப்போ இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நமக்கு புரிய ஆரம்பிக்கும்.
இதுதான் இருக்கிறதுலே முக்கியமான ஒரு விஷயம். ரிக்வேதத்துல வர்ற இந்த ஒரு வரி அந்த பிரம்மாண்டமான பிரபஞ்ச பெருங்கடலை நேரா நம்ம இதயத்தோட கொண்டு வந்து இணைக்குது. யோசிச்சு பாருங்க, அந்த பிரபஞ்ச உணர்வோட ஓட்டத்திலிருந்து தான் நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட உணர்வும் உருவாகுதாம்.
அப்போ இந்த பிரபஞ்ச ப்ராசஸ் நமக்குள்ள எப்படி வெளிப்படுது? சிம்பிள். நம்ம உடம்புல ஓடுற பிராணன், நம்ம மனசுல பொழியிற எண்ணங்கள், திடீர்னு வர்ற அந்த இன்ஸ்பிரேஷன், ஏன் நம்ம உடம்புல இருக்கிற உமிழ்நீர், கண்ணீர்னு எல்லா திரவங்களுமே அந்த பிரபஞ்ச நீரோட ஒரு சின்ன பிரதிபலிப்பு தாங்க.
அப்போ மொத்த பிரபஞ்சமுமே உங்களுக்குள்ள ஒரு ஆறா ஓடிட்டு இருக்குன்னு சொன்னா, இனிமே நீங்க பாக்குற ஒவ்வொரு மழைத்துளியும் உங்களுக்கு எப்படி தெரியும்? வெறும் ஒரு சொட்டு தண்ணியாவா, இல்ல அதுக்கும் மேல எதனாகுமாவா? யோசிச்சு பாருங்க.